நம்ம ஆரம்பத்தில் இதை செஞ்சிட்டோம்னா செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பின்பக்கத்தில் போட்டுக்கிடுறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஒரு செடி முளைச்சி நல்லா வளர்ந்து அறுவடை தர்ற வரைக்கும் அது பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. அதில் ஒன்று தான் பூச்சி தாக்குதல். இப்போ நம்ம ஒரு கத்தரி செடியை பார்க்குறோம். அதோட இலையை பின்பக்கமாக இந்த மாதிரி திருப்பி பார்த்தோம்னா இந்த மாதிரி க்ளீனாக இருக்கணும். இது வந்து ஆரோக்கியமான செடி. நம்ம செடிகள் வளர்த்தோம்னா அப்பப்போ இந்த மாதிரி செடிகளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ நல்லா பக்க கிளைகள்லாம் அடித்து நல்லா வளருது பாருங்கள். இந்த மாதிரி பழுத்து போன இலைகளை அப்பப்போ நம்ம கிள்ளி எடுத்துடணும். ஆனால் பக்கத்தில் உள்ள செடியை நம்ம பார்க்குறோம். இதோட இலைகளை பாருங்கள். பின்னாடி இந்த இலைப்பெண்ணி சொல்லுவாங்க, அந்த பூச்சி நல்லா நிறைய உட்காந்துருக்கு. கூடவே எறும்புகளும் சுற்றுது பாருங்கள். இந்த எறும்புகள் தான் இந்த பூச்சிகளுக்கு ஹெல்ப் பண்ணி நிறைய பரவ வைக்குது. இந்த மாதிரி பூச்சி தாக்குதலுக்கு ஆளான செடிகள் வந்து அந்த இலைகள் வந்து கீழ்ப்பக்கமாக சுருண்டுக்கிட்டு இருக்கோம். செடியோட வளர்ச்சியும் தடைப்பட்டுரும். இந்த இலைகளுக்கு கீழே இருந்து அந்த சாறுகள் எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துரும். செடிக்கு பெரிய அளவில் வளர்ச்சியே இருக்காது. கத்தரி செடிக்கு மட்டும் இல்லை, நம்ம கார்டனில் இருக்கிற சின்ன வெண்டை செடிகளுக்கு கூட இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ இந்த வெண்டை செடியோட இலையை பின்பக்கமாக திருப்பி பார்க்கலாம். எவ்வளோ இலைப்பயன்கள் இருக்குது பாருங்கள். இதை அப்படியே விட்டோம்னா அந்த செடியோட வளர்ச்சி அப்படியே நின்று போகும். நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு இந்த பூச்சிகளை ஈஸியாக விரட்டி அடிக்கலாம். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் ஒன்று எடுத்துக்கலாம். அந்த இலையோட கீழ்ப்பக்கத்தில் தண்ணியை வேகமாக ஸ்ப்ரே பண்ணி விடணும். அந்த பூச்சிகள்லாம் ஈஸியாக கீழே விழுந்துருது. ஒவ்வொரு இலைக்கா நம்ம இந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்ணணும். எவ்வளோ சீக்கிரமாக க்ளீன் ஆயிடுது பாருங்கள். நம்ம ஆரம்பத்தில் இதை செஞ்சிட்டோம்னா செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் தாமதமாக பண்ணோம்னா அந்த பூச்சிகள் நிறைய பரவி செடி வளர்ச்சி அப்படியே நின்று போகும். இன்றைக்கி நம்ம பூச்சி விரட்டியாக பயன்படுத்த போகிற பொருள் சாம்பல் தான். இந்த சாம்பல் பூச்சி விரட்டி மட்டும் இல்லை, சிறந்த பயிர் ஊக்கியாகவும் அமையுது. நம்ம முன்னோர்கள் பூச்சிகளை விரட்டுறதுக்கு காலங்காலமாக சாம்பலை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ கூட இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுற விவசாயிகள் சாம்பலை பயன்படுத்துகிறத நம்ம பார்க்குறோம். சாம்பலை இந்த மாதிரி ஜலிச்சுக்கிடலாம். அப்போ தான் செடிகள் மேலே தூவுறதுக்கு வசதியாக இருக்கும்.
சாம்பல் உங்களுக்கு கிடைக்கலன்னா மாடி தோட்டத்தில் காஞ்சி உதிர்ந்து விழுற இலைகளையும் கிளைகளையும் இந்த மாதிரி எரிச்சோன்னா நமக்கு சாம்பல் கிடச்சிரும். இந்த மாதிரி எரித்த சாம்பலை 3 வாரம் கழித்து தான் செடிகளுக்கு பயன்படுத்தணும். புது சாம்பலை செடிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது. சாம்பலில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், சோடியம் இந்த மாதிரி சத்துக்கள்லாம் இருக்குது. குறிப்பாக சல்ஃபர் நிறையா இருக்குது. சல்ஃபர் தான் நோய் கிருமிகளையும் அழிக்கும், பூச்சிகளையும் விரட்டும். இப்போ இந்த மாதிரி எரிக்கிற சாம்பலை நமக்கு சேகரித்து வச்சுக்கலாம். ஒரு வருஷம் வரைக்கும் கூட பயன்படுத்தலாம். சாம்பலை மண்கலவை தயாரிக்கும் போதும் பயன்படுத்தலாம். செடிகளுக்கு உரமாகவும் கொடுக்கலாம். அப்படி கொடுத்துக்கிட்டு வர்றதால செடிகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் வளரும், பச்சை பசேல்லையும் வளரும். இப்போ இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கிட்டோம். இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் நிரப்பிக்கிட போகிறோம். இந்த பாட்டிலோட மூடியில் சின்ன சின்ன ஹோல்ஸ் நம்ம போட்டுக்கிடணும். இந்த தண்ணிலாம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வாட்டர் பாட்டில் மூடியில் சில நேரம் நம்ம ஹோல்ஸ் போடுவோம். அந்த மாதிரி போட்டுக்கிடணும். சாம்பல் அந்த மாதிரி பாட்டிலில் நிரப்பிக்கலாம். செடிகள் மேலே தூவி விடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. நான் இந்த மாதிரி தான் போட்டு வச்சு அடிக்கடி அந்த மாதிரி செடி மேலே போட்டுக்கிட்டு வருவேன். முதல்ல செடிக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். அந்த ஈரம் இருக்கும்போதே நம்ம சாம்பலை தூவி விடணும். அப்போ தான் ஈரத்தில் நல்லா சாம்பல் ஒட்டும். இப்போ நமக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இலைகளோட மேல் பரப்புலையும் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கிட்டோம். பின்பக்கமும் போடணும். ஏன்னா பூச்சி இருக்கிறதே இலையோட பின்பக்கம் தான். இந்த மாதிரி பின்பக்கத்தில் போட்டுக்கிடுறோம். நம்ம அந்த சாம்பலை தூவும் போது தொட்டி மண்ணில் சாம்பல் விழும், மண்ணும் வளமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.